அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் கிடைக்கப் போகின்றன. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி முதல் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக இந்த வேளையில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல் என்பது மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. ஏனென்றால் குருவின் வக்ர நிவர்த்தி, சுக்கிரனின் உச்ச பெயர்ச்சி பலன் என அதிரடியான மாற்றங்களை இந்த தை மாதம் ஏற்படுத்துவது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் ஜென்மராசியில் இறுதி காலகட்டத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் ராசியின் அதிபதியான சனி. எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி ஜென்ம ராசியிலும் தனஸ்தானமாகிய ரெண்டில் ராகுவும் அஷ்டமத்தில் கேதுவும் நிலை கொண்டிருக்கின்றன. சனி, ராகு, கேது ஆகிய மூன்று கிரக நிலைகளிலும் இந்த தை மாதத்தில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை, அதே இடத்தில்தான் வலம் வருகின்றன. இந்த மூன்று கிரக நிலைகளுமே சற்று சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே உறுதியாக கும்பராசிக்காரர்கள் இந்த தை மாதம் முழுவதும் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் மூன்று கிரகநிலைகளும் சாதகமற்ற சூழலில் இறுதி தருணத்தில் இருப்பதால் சிரமங்கள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் தடை தாமதம் இல்லாமல் உருவாகும். குறிப்பாக ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்மத்தில் இருந்து விலகக்கூடிய வேளையில் நிரந்தர வேலை வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கான முன்னேற்ற வாய்ப்புகள் மற்றும் சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான அதிரடியான வாய்ப்புகளை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். எனவே எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் சிறப்பாக உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகள்ல காரிய தடை இல்லாமல் அவற்றை செய்து முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவுல நீடித்து வரக்கூடிய தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை வந்து சேரும். ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறார். பஞ்சமஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேளையில் முழுமையாக அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குரு பகவான் முழு சுபகிரகமாக இருப்பதால் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் வலம் வருவதும் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் வக்ரகதியில் சஞ்சரிப்பதை விட வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையான தடை தாமதங்களை விலக்கி நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி நல்ல சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடை தாமதம் இல்லாமல் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. மிக பெரிய அளவிலான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் போன்றவை இந்த தருணத்தில் முற்றிலுமாக கும்பராசிக்காரர்களுக்கு விலகக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதியக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாக உங்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்மராசியில் முற்பகுதியில் வலம் வந்த சுக்கிரன் பிற்பகுதியில் குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. அடுத்த சில மாதங்களுக்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் அபரிவிதமான நன்மை மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் இருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவான நன்மைகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் மிகவும் வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மற்ற துறைகளை காட்டிலும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக பெறக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை உறுதியாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான நல்ல யோகமும் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான யோகமும் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைய போகிறதுங்க. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தன நிறைவு பெறக்கூடிய வகையில் வெற்றிகரமான சூழ்நிலை நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.
கும்பராசிக்காரர்களுக்கு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறாருங்க. செவ்வாய் வக்ரகதியில் ஐந்தில் நுழைந்திருப்பது குடும்பத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் மற்றும் புதிய சொத்துக்களில் வாங்கக்கூடிய தடை தாமதங்கள் போன்றவை விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிட்ட காரியங்கள் மட்டுமல்ல, திட்டமிடாத காரியங்களிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு செவ்வாயின் அமைப்பால் உறுதியாக கிடைக்கும். விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார் சூரியன். சூரியன் விரயத்தில் நுழைவதால் வீண் அலைச்சலும் உடல்நலம் சார்ந்த தொல்லைகளும் ஏற்படலாம். எனவே இது போன்ற விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை நிறைவாக அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக பதினொன்று, பனிரெண்டு மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்களில் கும்பராசிக்காரர்களுக்கு வலம் வரப்போகிறார். நினைத்த காரியம் அனைத்தையும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை இனிமையாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே மிக சிறப்பான நல்ல மாறுதலும் சிறப்பான தொடக்கமுமாக அமைவதால் கும்பராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் இந்த வேளையில் பொங்கல் பண்டிகை, தைப்பூசம் உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வருவதால் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் பல தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.